அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் சென்னை மெரினா பீச்சுக்கு போயிருந்தேன். நான் தனியாக தான் போயிருந்தேன். சும்மா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அங்க ஒரு பெரியவர் ரொம்ப நேரமா மண்ணை கீறிக்கிட்டே இருந்தார். இவர் ரொம்ப கீறதை பார்த்து ஒருவேளை மண்ணை கிளறி ஏதாவது தேடுறாரோ அப்படின்னு நினைச்சு நான் பக்கத்துல போய், ஐயா எதையாவது தேடுறீங்களா அப்படின்னு கேட்டேன். அவர் ரொம்ப சாவகாசமா என்னை இப்படி பார்த்துட்டு ரொம்ப பொறுமையா சொன்னாரு, நிம்மதியை தேடுறேன், வேணா நீங்களும் வந்து கொஞ்சம் தேடி கொடுங்க அப்படின்னாரு. எனக்கு மூஞ்செல்லாம் வேர்த்துருச்சு, என்ன சொல்றேன்னே தெரியல. ஐயா, பீச் மணல்ல கிளறி தேடினீங்கன்னா நிம்மதியெல்லாம் கிடைக்காது, கிழிஞ்சல்கள் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சமாளிச்சேன். அவர் சொன்னோன்னு, அப்படியாப்பா சரிப்பா அப்படின்னாரு. சரி, இதை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஐயா நான் வேணா ஒரு கதை சொல்றேன், அந்த கதை மூலமா ஒரு வேளை உங்களுக்கு நிம்மதி கிடைக்கலாம் அப்படின்னு அவர்கிட்ட சொன்னேன். சரி சொல்லுங்க அப்படின்னாரு. பக்கத்துல உக்காந்து சொல்ல ஆரம்பிச்சேன். ஒரு ஊர்ல ஒரு பெரிய ராஜா இருந்தாரு. அவருக்கு சகல வசதிகளும் இருந்தது, பெரிய அரண்மனை எல்லாமே இருந்தது. இருந்தாலும் அவர் ஒரே ஒரு குறையா சுத்திட்டு இருந்தாரு. அது என்ன குறை அப்படின்னா, நிம்மதி அப்படின்ற குறை தான் அப்படின்னு அவரு ரொம்ப காலமா சுத்திக்கிட்டு இருக்காரு. ஆனா அது அவர் விடுற மாதிரி தெரியல. ஒரு நாள் தேடணும் கண்டுபிடிக்கணும்ன்ற ஆர்வம் அவர்கிட்ட இருந்தது. அதுக்கான முயற்சிகளும் எடுத்தாரு. நாட்டுல இருக்க அத்தனை அறிவாளிகளையும் கூப்பிட்டு நிம்மதினா என்ன, எங்க இருக்கு, எனக்கு அது வேணும் அப்படின்னு கேள்வியெல்லாம் கேட்டாரு. எல்லா அறிவாளிகளுமே அவர் கேட்டங்கிறதுக்காக அப்படி நின்றுட்டு ஒவ்வொரு பதில சொன்னாங்க. ஆனா ஒவ்வொரு பதிலுமே இவருக்கு திருப்தி அளிக்கல மாதிரி ஒரு பதில் கூட அதுல இல்ல. அதனால ராஜா அவங்க எல்லாம் நன்றி வணக்கம் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிச்சு வச்சிட்டாரு. ஒரு நாள் மாடியில இவர் நின்று காத்து வாங்கிட்டு இருந்தாரு. தெருவை எட்டி பார்த்தாரு. ஒரு பிச்சைக்காரன் நல்லா சந்தோஷமா பாட்டு பாடிக்கிட்டு நடையில ஒரு மிடுக்கு, அப்படி ராஜா மாதிரி, அவன் ராஜா மாதிரி, ஆனா அவன் பிச்சைக்காரன் அப்படியே நடந்து போயிட்டு இருக்கான். அவனை பார்த்தோன்னே இவருக்கு தோணுச்சு, நம்ம ராஜா, ஆனா நம்ம கூட இவ்வளவு மிடுக்கா தெருவுல நடந்து போனதில்லை, ஒருவேளை அவனை கூப்பிட்டு கேட்டா நமக்கான பதில் கிடைக்கலாம் அப்படின்னு நினைச்சாரு. சரின்னு ஒரு கை தட்டி ஒரு காவலாளி கூப்பிட்டு அந்த பிச்சைக்காரனை இங்க கூப்பிட்டு வா அப்படின்னாரு. அந்த காவலாளியும் போய் அந்த பிச்சைக்காரனை பார்த்து, உங்களை ராஜா கூப்பிடுறாரு அப்படின்னு அந்த காவலாளி பிச்சைக்காரன்ட்ட சொல்ல, பிச்சைக்காரன், நான் ஒருபோதும் எதுக்காகவும் யாருகிட்ட எது வாங்கணும்னு நினைச்சாலும் கூட அரண்மனையில கால் வைக்க மாட்டேன் அப்படின்ட்டான். இதை போய் ராஜா கிட்ட அந்த காவலாளி சொன்னான். ராஜா கோவப்படலை. சரி, ஏன் அவன் அப்படி சொல்றான், என்னதான் வேணும்னு கேளு, இங்க வர சொல்லு அப்படின்னு திரும்பவும் போய் காவலாளி கிட்ட சொன்னாரு. காவலாளியும் போய் பிச்சைக்காரன்கிட்ட சொன்னான், ராஜா என்னை பார்க்கணும்னு ஆசைப்பட்டா ராஜாவை தெருவுக்கு வர சொல்லுங்க, நான் ஒருபோதும் அரண்மனையில கால் வைக்க மாட்டேன் அப்படின்னு பிச்சைக்காரன் தெளிவா சொல்லிட்டான். இதை போய் திரும்ப காவலாளி சொன்ன உடனே, சரி நானே பாக்குறேன், ஏன்னா இவ்வளவு சுதந்திரமா இருக்கான் அப்படின்னா அவன்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, இல்லாம அவன் இவ்வளவு சுதந்திரமா பேசக்கூட மாட்டான் அப்படின்னு ராஜா நினைச்சு அவன்கிட்ட போயிட்டு, இல்லப்பா நான் மேல இருந்து பார்த்தேன், நீ ரொம்ப சந்தோஷமா ஒரு மிடுக்கான நடையோட அவ்வளோ சந்தோஷமான பாட்டு பாடிட்டு துள்ளி குதிச்சுக்கிட்டு போன, உனக்கு கவலையே இல்லையா அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அவன் சொன்னான், ஏன் இதை ஃபர்ஸ்ட் என்கிட்ட கேக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டான். ராஜா சொன்னார், இல்லப்பா எனக்கு இவ்வளோ பெரிய அரண்மனைலாம் இருக்கு, ஆனா எனக்கு நிம்மதி இல்லை. உன்கிட்ட எதுவுமே இல்லை, ஆனா நிம்மதியா இருக்கியே அப்படின்னு சொல்லி தான்ப்பா கேட்கறேன்னாரு. உடனே அவன் சிரிச்சுட்டு பதில் சொன்னான், உங்க நிம்மதிக்கான காரணமே இந்த மாளிகை தான். இந்த நிம்மதி விட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிம்மதி கிடைச்சிரும்னா. எப்பா நான் ஒரு ராஜா, எனக்கு பல வேலைகள்லாம் இருக்கு, இந்த நாட்டை யாரு காப்பாத்துறது அப்படின்னு திரும்ப அந்த பிச்சைக்காரங்கிட்ட ராஜா கேட்டாரு. அதுக்கு சொன்னான், அதுக்கான விலை தான் உங்க நிம்மதி. உங்களால பிச்சைக்காரன் ஆகவும் முடியாது, ராஜா பதவி விட்டு வரவும் முடியாது, எதையாவது ஒன்னதான் ஒரு நேரத்துல உங்களால பெற முடியும்னா. இவருக்கு இப்பதான் திருப்தி அளிக்கிற மாதிரி ஒரு விடை கிடைச்சது. உடனே தான் அணிஞ்சிருந்த ஒரு தங்க அங்கியை எடுத்து அவருக்கு பரிசா கொடுத்தாரு. பிச்சைக்காரன் உடனே அதை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே கிளம்பிட்டான். திரும்பவும் ராஜா கூப்பிட்டு கேட்டாரு, ஏன்பா வேணாங்கிற அப்படின்னு. அதுக்கு பிச்சைக்காரன் ஒரு பதில் சொன்னான், நான் இதை வாங்கறனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. சப்போஸ் இதை நான் வாங்கிட்டேன் அப்படின்னா இதை எப்படி காப்பாத்துறதுன்ற எண்ணம் தான் எனக்குள்ள அடுத்த கேள்வியா வரும். அது எனக்கு தூக்கத்தை தராது, துக்கத்தை தான் தரும். இப்ப இருக்க நிம்மதி எனக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான். ராஜாவுக்கு ஒரு தெளிவான புரிதல் ஏற்பட்டது, நிம்மதிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி. இந்த கதையை அந்த பெரியவர்கிட்ட சொன்னேன், உங்களுக்கு இப்ப புரிஞ்சிருச்சா அப்படின்னு. அவரும் சந்தோஷமா, ரொம்ப thanks sir, எனக்கு இப்ப தெளிவா புரிஞ்சிருச்சு, சந்தோஷம் வேணும்னா என்னெல்லாம் பண்ணணுங்கிறது அப்படின்னாரு. என்ன பண்ணணும் சொல்லுங்க அப்படின்னு. அதுக்கு அந்த பெரியவர் சொன்னாரு, இனிமே பீச் பக்கம் வந்தேன் அப்படின்னா நீங்க இல்லாத இடமா பார்த்து தான் உக்காரணும் அப்படின்னு சொல்லி போயிட்டாரு. நன்றி, வணக்கம்.